ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆமாங்க, 1 GB 1.5 GB கஷ்டப்பட்டு ரீசார்ஜ் பண்ணுவோம். டேட்டா எந்த பக்கம் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள், இது வந்து ஒரு பயனுள்ள வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு இது நல்லா இல்லை அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் என்ன வேணால் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். ஆமாங்க, 1 GB 1.5 GB கஷ்டப்பட்டு ரீசார்ஜ் பண்ணுறோம். ஒரு மூவி டவுன்லோட் பண்ணால் எப்படி தான் போகுதுனே தெரில, காணாத போயிடுது. அதே போல் ஒரு வீடியோ பார்த்தாலும் காணாத போய் எங்கே போய் என் எம்பி எங்கே போகுதுன்னு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரில அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. அவங்களாம் இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். ஏன் அப்படின்னா 1 GB 1.5 GB போடுறவங்களுக்கு அது பெரிய விஷயம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைலில் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அபவுட் டிவைஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து வெரிஷன் அப்படின்ட்டு இருக்கும், இது கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வெரிஷன் நம்பரை நீங்கள் 3 டைம் வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா டெவலப்பர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன் ஆகிடும். இல்லை ஆல்ரெடி ஆனில் தான் இருக்குதுன்னா பிரச்சனை இல்லை. ஆனில் இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இதை செய்யுங்க, டெவலப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் ஐக்கானில் போட்டு டெவலப்பர் அப்படின்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணணும். இப்போ டெவலப்பர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதில் அப்படியே கீழே வந்து பொறுமையாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் முக்கியமான விஷயங்க, இது நிறைய பேருக்கு வந்து தெரியல. இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். இது உண்மையிலே ஒரு ஒர்த்தான வீடியோ. உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்வொர்க் டவுன்லோட் ரேடு, அதாவது நெட்வொர்க் டவுன்லோட் ரேட் லிமிட் அப்படின்ட்டு இருக்கும். இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆமாம் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம நெட்வொர்க்கோட லிமிட்டுங்க. ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 128 kbps கொடுத்தீங்க அப்படின்னா அதிகபட்சமே நமக்கு அவ்வளோதாங்க நெட்டில் வந்து இழுக்கிறது, அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கும். இதே 256 கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவி வந்து டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ லிமிட்டில் இருக்கும். இப்படி நோ லிமிட்டில் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஒரு GB movie download பண்ண அப்படின்னா எனக்கு நல்லா டவர் கிடைக்கிற இடத்துல இருந்தேன் அப்படின்னா 5 MBps 10 MBps 20 MBps இழுத்து அந்த 1 GB வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துரும். ஆனால் அதுக்கு அது கன்சியூம் பண்ணுற டேட்டா ஒரு 200-300 MB வேஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடில் இழுக்கிறதுக்கு வேஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எதை செட் பண்ணால் எனக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸ் பார்ப்பீங்க. எனக்கு நானே 1 GB தாங்க வச்சிருக்கேன். நான் நிறைய வீடியோஸ் வந்து பார்க்கணும், வீடியோ ஸ்டக் ஆகாமல் பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அதாவது 256 256 kbps கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணுற வீடியோ வரும். வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். இதில் ஒரு மேட்ரு சொல்லிடுறேன். நீங்கள் 720p கிளியராக பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் 1 MBps choose பண்ணுறது நல்லாயிருக்கும். அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சு கொடுக்கும். இல்லை ஒரு 360 அந்த மாதிரி தான் நான் யூடியூப்பில் வீடியோஸ் பார்ப்பேன். நிறைய வீடியோஸ் நான் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் 256 kbps choose பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் 1 MBps choose பண்ணிங்கன்னா கூட அதிகமாக வந்து டேட்டா இழுக்காது. 1 MBPSல மீடியமாக வந்து ஸ்மூத்தாக வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாவை தள்ளிட்டே இருக்கும். நீங்களும் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். 5 MBps 15 MBPSலாம் கொடுத்தீங்கன்னா அப்படியே டேட்டா வந்து நல்லா சாப்பிட்ரும். அப்புறம் உங்களுடைய டேட்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், தெரியாமலும் இருக்கும். இது உண்மையிலே ஒர்க் ஆகிற ஒரு ஒர்த்தான செட்டிங்கு. உண்மையிலே சொல்கிறேன். இதை வந்து இந்த வீடியோ இன்றைக்கி பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட்டா வந்து நீங்கள் வந்து ஸ்பாட்டிஃபைல சாங்ஸ் நிறைய கேட்பீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 128 வச்சு விட்டிங்கன்னா அப்படியே டேட்டாவே வேஸ்ட் ஆகாதுங்க. அவ்வளோதாங்க, அதிகபட்ச லிமிட்டே அவ்வளோதான். 128 kbps தான் நமக்கு இழுக்கும். அப்படின்ற பட்சத்தில் நல்லா பாட்டு ஓடிட்டே இருக்கும், கேட்டுகிட்டே இருக்கலாம். நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்த்தா 256 போதும். அது நல்லா குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா 1 MBps வச்சுக்கோங்க, அதுவே அதிகம். 1 MBPSக்கு வச்சிங்கன்னா அந்த வீடியோ நமக்கு வந்து லோட் ஆகிட்டு அழகாக ஸ்மூத்தாக ப்ளே ஆகும். எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து பார்த்தீங்கன்னா வராது. நமக்கு டேட்டா தான் முக்கியம் அப்படின்னா இந்த செட்டிங் நீங்கள் வச்சு தான் ஆகணும். இல்லை எனக்கு 5G phone எனக்கு வந்து அன்லிமிட்டெடுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நோ லிமிட்டை கொடுத்து விட்ருங்க. உங்களுக்கு தான் அன்லிமிட்டட் ஆச்சு, நீங்கள் எதுக்கு கவலைப்பட போகிறீங்க? டேட்டா எவ்வளோ வேஸ்ட் ஆனா லாஸ் ஆனா நீங்கள் நோ லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு டேட்டா ரொம்ப முக்கியம் அப்படின்னா நீங்கள் இந்த 128 25 256 இந்த 1 MBps இந்த மூணு சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும், கண்டிப்பாக வரும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்த எல்லாரும் இது ஒர்த்தா இல்லையா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. இதை கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இது ரிசல்ட்டு 100 இல்லை 1 மில்லியன்% கூட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருது. நான் யூஸ் பண்ணேன், உண்மையிலே ஒர்த்து. நான்லாம் 256இல் வச்சு யூடியூப்பில் எவ்வளோ வீடியோஸ் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கேன். அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறேன். அதுக்கு தான் சரி இதை 4 பேருக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ் ஆகும் அப்படின்ட்டு தான் சொல்கிறேன். உண்மையிலே இந்த வீடியோ ஒர்த்து தான். சரி, இந்த வீடியோ நீங்கள் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ண வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க, நான் ட்ரை பண்ணி அப்லோட் பண்ணுறேன். Thank you.